உலகெங்கும் வாழும் Nextgen Astro நேயர்களுக்கு வீனஸ் பாலாஜியின் அன்பு வணக்கங்கள். நான் வீனஸ் ஆஸ்ட்ரோ அகாடமியின் ஜோதிட பேராசிரியர் மற்றும் சோழி பிரசன்ன ஜோதிட ஆராய்ச்சியாளராக இருந்து அனைவருக்கும் போய் ஜோதிடம் சேர பணியில் இருக்கும். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனில் ஆல் ஆப்ஷன் ப்ரெஸ் பண்ணுங்கள். நம்ம இன்னைக்கு கார்த்திகை மாதத்தில் பன்னிரெண்டு ராசி என்பவர்களுக்கு என்ன மாதிரி யோக பலனை கொடுக்க போகுதுன்னு டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி கார்த்திகை மாதத்துடைய சிறப்புகள் என்ன, இந்த கார்த்திகை மாதத்துல கிரகநிலைகள் என்ன மாதிரி இருக்க போகுது அப்படின்றத பார்ப்போம். கார்த்திகை மாதத்துல ராசிக்கு நாலாம் இடத்தில் குரு வக்கரமா இருக்காரு. அதாவது பார்த்தீங்கன்னா கடக ராசியில உச்சம் பெற்ற குரு வக்கரமா இருக்காரு. சிம்மத்துல கேது வக்கரமா இருக்காரு. அதே போல ஏழாம் இடத்துல சுக்கிரன், எட்டாம் இடத்துல புதன், செவ்வாய், சூரியன், அதே போல பதினோராம் இடத்தில் ராகு, பனிரெண்டாம் இடத்தில் சனி பகவான் இருக்காரு. இந்த மாதம் வந்து சிறப்புகள் வாய்ந்த மாதம் கார்த்திகை. கார்த்திகை அப்படின்னு சொன்னோடனே நிறைய பேர் கார்த்திகை சோமவார விரதம் மேற்கொள்வது வழக்கம். இந்த கார்த்திகை சோமவாரம் பண்ணா என்ன பண்ணோம் அப்படின்னா, இந்த சோமவாரம் சொல்லக்கூடியது சந்திரனை ஆதிக்கம் உள்ள ஒரு நாள், அதாவது திங்கட்கிழமைன்னு சொல்லுவாங்க. சோமவாரம்னா திங்கட்கிழமைன்னு சொல்லுவாங்க. அந்த திங்கட்கிழமை அன்னைக்கு சிவ வழிபாடு செஞ்சீங்க அப்படின்னா உங்களுடைய வாழ்க்கையில நிறைய மாற்றங்கள் வரும், முன்னேற்றங்கள் வரும். உடல்நிலை சார்ந்த பிரச்சனைகள், மனநிலை சார்ந்த பிரச்சனைகளுக்கு ஒரு நிவர்த்தியை கொடுக்கக்கூடிய விஷயம்தான் அந்த கார்த்திகை சோமவாரம். அந்த சோமவாரத்துல விரதம் இருந்து அந்த சிவனை ஈவினிங் வழிபாடு பண்ணீங்க அப்படின்னா ரொம்ப நல்லது. அதே போல எல்லா சிவாலயங்களும் சங்காபிஷேகம் நடக்கும். அந்த சங்காபிஷேகத்துல ஏதாவது ஒரு சிவாலயத்துல ஏதாவது ஒரு வாரம், நாலு வாரம் நடக்கும் அந்த சோமவாரம். அப்ப நாலு வாரத்துல ஏதாவது ஒரு வாரம் சங்காபிஷேகத்துல கலந்துக்கிட்டு அந்த சங்கு மூலமாக அபிஷேகம் பண்ண தீர்த்தத்தை நீங்க குடிச்சீங்க அப்படின்னா வாழ்க்கையில நிறைய மாற்றங்கள் வரும். அது மட்டும் இல்லாம கார்த்திகை தீப திருநாள் அப்படின்னு கொண்டாடுறோம். இந்த கார்த்திகை தீப திருநாள் எதுக்காக கொண்டாடுறோம்னா, சூரியன் நீச்ச ராசியிலிருந்து உச்ச ராசியை நோக்கி பயணம் பண்ணக்கூடிய ஆரம்ப மாதம். அதனால பாத்தீங்கன்னா இந்த மாதத்துல கார்த்திகை தீப வழிபாடு பண்றோம். இந்த தீப வழிபாடு எதுக்கு அப்படின்னாவே உங்களுடைய கர்ம வினைகளை தொலைப்பதற்கான ஒரு வழிபாடு தான் தீப வழிபாடு. அன்னைக்கு தீபத்தை அதிகமாக ஏற்றி, நல்ல சுத்தமான நல்ல நிலையில தீபம் ஏற்றி நீங்க உங்களுடைய இஷ்ட தெய்வத்தை, பெருமாளா இருக்கலாம், சிவனா இருக்கலாம், முருகனா இருக்கலாம், விநாயகரா இருக்கலாம், அம்பாளா இருக்கலாம், யாரை வேணா வேண்டி வழிபாடு பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பா உங்க வாழ்க்கையில நிறைய மாற்றங்கள் வரும், முன்னேற்றங்கள் வரும், நிரந்தர வருமானம் வருவதற்கான வாய்ப்பு உண்டு. நீண்ட காலமாக சுப நிகழ்ச்சிகள் நடக்கல, திருமணம் நடக்கல அப்படின்றவங்களுக்கு திருமணம் நடக்கும். குழந்தை பேர் இல்லாதவங்களுக்கு குழந்தை பேர் நடக்கும். அதே போல நிறைய கணவன் மனைவி ஒற்றுமை சார்ந்த விஷயங்கள்ல நல்ல மாற்றங்கள் ஏற்பட்டு முன்னேற்றம் அடையக்கூடிய ஒரு அற்புதமான மாதம் தான் இந்த கார்த்திகை மாதம். இந்த கார்த்திகை மாதத்துல பன்னிரெண்டு ராசி அன்பர்களுக்கு என்ன நல்ல விஷயங்கள் இருக்கு, என்ன கெட்ட விஷயங்கள் இருக்கு அப்படின்னு டீட்டெயிலாக பார்க்க போறோம். ஸ்கிப் பண்ணாம பாருங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மீன ராசி அன்பர்களுக்கு கார்த்திகை மாத பலன்களை பத்தி இந்த வீடியோல பார்ப்போம். மீன ராசி அன்பர்களுக்கு ராசிக்கு ஒன்பதாம் இடம் சொல்லக்கூடிய பாக்கியஸ்தானத்தில் தனாதிபதி ஆட்சி பெறார்.
இந்த தனாதிபதி ஆட்சி பெறும்போது பார்த்தீங்கன்னா பண வரவுகள் தடை இருந்தாலும் அதெல்லாம் தாண்டி பண வரவுகளை கொடுக்கக்கூடிய அற்புதமான மாதம் இந்த கார்த்திகை மாதம். அது என்னன்னா சில நேரங்களில் கடனாக வரும், அதை மட்டும் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக பார்த்துங்க. கடன் வாங்குறது தப்பு இல்லை, சில விஷயங்கள் பண்ணுறதுக்கு நீங்கள் கடன் வாங்கி தான் ஆக வேண்டிய சூழ்நிலை உங்களுக்கு இருக்குது, அது நல்லாவே தெரியுது, இல்லாமலாம் இல்லை. ஆனால் என்ன, அதிக வட்டிக்கு வாங்காமல் வாங்கினீங்க அப்படின்னா அந்த கடனை கட்டுறதுக்கான ஒரு வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி ராசியிலே சனி பகவான் இருக்கனால பெருசாக யோசிக்காதீங்க, சின்ன சின்ன டார்கெட்டாக வச்சு அச்சீவ் பண்ணுங்க. அடுத்த மாதம் என்ன செய்ய போகிறோம், அடுத்த பத்து நாளில் நம்மளுக்கு என்ன நடக்கும், பத்து நாளில் என்னென்ன விஷயங்கள் செய்ய முடியும்னு யோசிச்சு கொஞ்சம் ஸ்டெப் பை ஸ்டெப் மூவ் பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களால் பலவிதமான பிரச்சனையிலேருந்து வெளில வர முடியும். முக்கியமாக வேலையில் இருக்கக்கூடியவங்களுக்கு வேலை மாற்றம் உறுதியாக இருக்குது, நல்ல சம்பளத்தில் போவீங்க, அதில் எந்த டவுட்டும் கிடையாது. அதிக சம்பளமாக இருக்குன்னா மட்டும் கம்பெனியை செக் பண்ணிக்கிங்க, அங்கே இருக்கக்கூடிய சூழ்நிலையை பார்த்துக்குங்க. ஓரளவுக்கு நார்மலான ரீசனபிள் இன்க்ரிமெண்ட் உள்ள ஒரு கம்பெனி கண்டிப்பாக கிடைக்கும், அதில் எந்த டவுட்டும் கிடையாது. வேலை இல்லாதவர்களுக்கு உறுதியாக வேலை கிடைக்கும். என்னன்னா நீங்கள் எதிர்பார்க்குற சம்பளமோ நீங்கள் எதிர்பார்க்குற பதவிகளோ கிடைக்காது, இல்லை நீங்கள் எதிர்பார்த்த படி படித்த படிப்புக்கு இல்லாமல் போகலாம், அதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஆனால் உறுதியாக வேலை கிடைக்கும், அதில் எந்த டவுட்டும் கிடையாது. நீங்கள் இருக்கக்கூடிய சோம்பேறித்தனத்தை விட்டுட்டு வெளில வரணும். நிறைய பேர் என்னன்னா காலையில் எந்திரிக்கிறதே ஒரு பெரிய பிரச்சனையாக இருக்குது எங்களுக்கு. நான் நைட்டெல்லாம் நிறைய விஷயங்களை யோசிச்சுட்டு படுக்கிறேன், அந்த யோசனையாலே நைட்லாம் தூக்கம் இல்லாமல் காலைல லேட்டாக எந்திரிக்கிறேன், அதனால் என்னால் எந்த வேலையும் செய்ய முடியலன்ற ஒரு பிரச்சனை இந்த மீனராசி என்பவர்களுக்கு இப்போ ஒரு ஆறு மாதமாக அதிகமாக இருக்குது. அந்த மாதிரி இல்லாமல் நைட்டு ஒரு ஒம்பது மணிக்கு என்ன பண்ணணுன்றதை எழுதி வச்சுட்டு படுத்து தூங்குங்க. மறுநாள் காலைல எந்திரிங்க, திருப்பி அதை எடுத்து இன்னைக்கு என்னெல்லாம் பண்ண போகிறோம் அப்படின்னு யோசிச்சு பண்ணுங்க. திருப்பி நைட்டு என்ன பண்ணன்றதை ஒரு பேப்பரில் எழுதுனீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கையில் நல்ல மாற்றங்கள் வரும், முன்னேற்றங்கள் வரும், வேலை வாய்ப்பு கிடைக்கும், தொழிலில் பெரிய பண வரவுகள் உண்டு, வாய்ப்புகள் உண்டு, அதற்கான முயற்சிகளை செய்யலாம். என்னன்னா திருமண வாழ்க்கையில் இருக்கவங்க மட்டும் கொஞ்சம் கவனமாக இருங்க. தேவையில்லாத சண்டை சச்சரவு வருவதற்கான வாய்ப்புகள் உண்டு. ஏன்னா ஆறாம் அதிபதினு சொல்லக்கூடிய சூரியன் ஒன்பதாம் இடத்துல இருக்கிறனால சில சில சண்டைகள் மனைவி மூலமா, கணவன் மூலியமா, அதெல்லாம் தாண்டி உங்களுடைய உறவினர்கள் மூலமாக, முக்கியமா அம்மா அப்பா கூட பிறந்தவங்களால கணவன் மனைவிக்கு சண்டைகள் வருவதற்கான வாய்ப்பு இருக்கு. அந்த விஷயத்தை மட்டும் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக பார்த்துட்டீங்கன்னா இந்த மாதம் நல்லாவே இருக்கும். அதே போல் அப்பா மூலியமாக நிறைய நல்ல விஷயங்கள் நடப்பதற்கான வாய்ப்பு இருக்கு. அப்பா உங்ககிட்ட சண்டை போட்டாலும் சரி, உங்ககிட்ட உங்களை தப்பாக பேசினாலும் சரி, அவர்கிட்ட நீங்கள் உதவிகள் கேட்கலாம். அவங்க அவர்கள் மூலமாக உங்களுக்கு பெரிய பண வரவுகள் உண்டு. சில நல்ல ஒரு விஷயங்கள் அட்வைஸ் கூட உங்களுடைய வாழ்க்கையை மாற்றுறதுக்கான சான்சஸ்லாம் இருக்கு. அதற்கான முயற்சிகளை மீனராசி என்பது செய்வது சிறப்பு. அதே போல குழந்தை பேர் இல்லாதவர்கள் குழந்தை பேருக்கு முயற்சி பண்ணுங்க. ரொம்ப வந்து என்னன்னா வெறுத்து போயிருக்கீங்க, வெறுத்து போகாம கொஞ்சம் நீங்கள் வந்து அதை மனசெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் கட்டுப்படுத்திக்கிட்டு அதிக தெய்வ வழிபாடோன்னு முயற்சி பண்ணீங்கன்னா வெற்றி உறுதியாக கிடைக்கும். குழந்தை பேர் இல்லாதவர்கள் முருக பெருமான வழிபாடு பண்ணீங்கன்னா கண்டிப்பாக குழந்தை பேர் கிடைப்பதற்கான வாய்ப்பு இருக்குது. வெளியூர் வெளிநாடு சென்று வேலை பார்ப்பதற்கான தருணமாக இருக்குது. இந்த வெளிநாடு வெளியூர் சொல்லும்போது என்னன்னா, ஏதாவது ஏஜென்சி மூலியமா போறீங்க, பணம் கட்ட சொல்றாங்கன்னா அங்கே ஒரு ஏமாற்றம் காத்துக்கிட்டு இருக்கு. அதை மட்டும் கேர்ஃபுல்லாக பார்த்துக்கிட்டீங்க. ஃப்ரெண்ட்ஸ் மூலியமா, ரெஃபரன்ஸ் மூலியமா, உங்க ஆஃபீஸ் மூலியமா போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அது வந்தால் எடுத்துக்கங்க. இல்லை இல்லை எங்கள் அம்மாவை பார்க்கணும், எங்கள் அப்பாவை பார்க்கணும், கூட பிறந்தவங்க பார்க்கணும், மனைவியை பார்க்கணும், குழந்தைங்களை பார்க்கணும்னு எடுக்காமல் இருந்தீங்கன்னா பிரச்சனைகளை தான் சந்திக்க போறீங்க. கவனமாக இருங்க. புதிய வாய்ப்புகளை எடுத்துக்கிறதுக்கான சான்ஸ் ட்ரை பண்ணுங்க. உள்ளூரில் எதுவுமே நடக்கல சார் எனக்குன்னா வெளியூர் போங்க, வெளிநாடு போங்க, வெளிநாடு போய் வேலை பார்க்கலாம், வெளியூர் போய் வேலை பார்க்கலாம். பிஸ்னஸ் பண்ணுறீங்க அப்படின்னா வெளியூரில் ஏதாவது புதுசாக ஏதாவது ப்ராஜெக்ட்ஸ் பண்ண முடியுமா, வெளியூரில் போய் ஏதாவது பிஸ்னஸ் எடுக்க முடியுமா ட்ரை பண்ணுங்க. அது உங்களுக்கு மிகப்பெரிய வெற்றி வாய்ப்புகளை கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான மாதமாக இந்த கார்த்திகை மாத பலன்கள் அமைய போகிறது. நம்ம சொன்ன பலன்கள் அனைத்தும் பொதுவான கோச்சார பலன்கள் தான். உங்க ஜாதகத்தில் கூடிய கிரகநிலைக்கு தகுந்தா போல தசாபுத்தி தகுந்தா போல பலன்கள் கண்டிப்பா மாறுபடும். நிறைய பேருக்கு நிறைய விஷயங்கள் சொல்றோம், ஆனால் சிலது நடக்கலைன்னு சொல்றோம். அது காரணம் உங்க ஜாதகத்தில் கூடிய கர்ம வினைகள். முக்கியமா பார்த்தீங்கன்னா ராகு தசை நடக்குது, கேது தசை நடக்குது, அதே போல சில பேருக்கு வந்து புதன் தசை நடக்குது. இந்த காலகட்டங்களில் ஒரு பிரிவினை, ஒரு கடன், ஒரு பொருளாதார ஏமாற்றம், பொருளாதார நெருக்கடி இருக்கக்கூடிய காலகட்டம் தான். அதை உங்க சுயஜாதகத்தை பார்த்துட்டு என்ன பண்ணலாம், என்ன செய்யக்கூடாது. நிறைய பேர் தொழில் பண்ணக்கூடாதவங்க தொழில் பண்றாங்க. வெளிநாடு போய் வேலை பார்க்கக்கூடியவங்க வெளிநாடு போய் வேலை பார்க்கறதில்ல. அதே மாதிரி நிறைய பேருக்கு வேலை மாற்றம் இருக்குது, அதை செய்யாமல் இருக்கிறதுனால தான் நிறைய பிரச்சனைகள் வருது. உங்க சுய ஜாதகத்தை பார்த்து கொள்வது சிறப்பு. ஜாதகம் பார்க்கணும் இருப்போம் அப்படின்னா கீழே இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணிட்டு ஜாதக பலனை தெரிந்து கொள்ளலாம். ஜாதகம் இல்லாதவங்களுக்கு சிங்கிள் பேஜில் பிடிஎஃப் ஃபார்மேட்டில் வெறும் தொண்ணூத்தொம்பது ரூபாய்க்கு ஜாதகம் கொடுக்குறோம். டீட்டெயிலான ஜாதகம் வேணும்னு நினச்சிங்கன்னா வெறும் ஐநூறு ரூபாய்க்கு ஐம்பத்தோரு பக்கம் கொண்ட டீட்டெயிலான ஜாதகம் பிடிஎஃப்ல வரும். அதில் பலன்கள் இருக்காது. நம்ம வீனஸ் ஆஸ்ட்ரோ அகாடமியில் ஜோதிட பயிற்சி வகுப்புகள் நடத்திட்டு இருக்கோம். ஆண் பெண் இருபாலரும் படிக்கலாம். அடிப்படையிலேருந்து ஒரு கிரகம்னா என்ன, நட்சத்திரம்னா என்ன, ஒரு ஜாதகம் எப்படி பலன் பார்க்கறது, திருமண பொருத்தம் எப்படி பார்க்கறது, வாஸ்து எப்படி பார்க்கறது, நியூமராலஜி வச்சு எப்படி பேர் வச்சு கொடுக்கறது, அது மட்டும் இல்லாமல் பிரசன்னங்களில் உங்களோட கர்மாவுக்குள்ள என்ன பிரச்சனை இருக்குது, உங்க என்ன எதனால் உங்களுக்கு வாழ்க்கையில் முன்னேற்றம் இல்லைன்னு பார்க்கக்கூடிய அற்புதமான சோழி பிரசனம் சொல்லித்தரோம். அது தவிர தேவ பிரசன்னம், அஷ்டமங்கல பிரசன்னம் போன்ற பல பிரசன்ன வகுப்புகள் நடத்திட்டு இருக்கோம். ஆண் பெண் இருபாலரும் படிக்கலாம், வயது வரம்பு கிடையாது. குறைந்த கட்டணத்தை வகுப்பு நடத்திட்டு இருக்கோம். நேரடி வகுப்பாக நடக்குது. வெளியூர் வெளிநாட்டில் படிக்கிறவங்க ஆன்லைன் வகுப்புலையும் சேர்ந்து படிக்கிறாங்க. படிக்கணும் விருப்பப்படுறவங்க கீழே நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணிட்டு ஜாதக ப பயிற்சிக்கான விவரங்களை தெரிந்து கொள்ளலாம். உங்களிடமிருந்து விடைபெறுவது வீனஸ் பாலாஜி. சர்வஜனா சுகினோ பவந்து.